வணக்கம் மக்களே, Meenava pasanga சேனலில் பார்த்திபன் பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி திருக்க மீனை எப்படி மட்டன் கிரேவி மாதிரி பண்ணுறது அப்படின்னு சொல்கிற வீடியோவை தான் பார்க்க போகிறோம். திருக்க மீனை நல்லா சின்ன சின்ன துண்டாக வெட்டி வச்சுருங்க. இந்த திருக்க மீன் வந்து முக்கால் கிலோ மீன். இந்த மீனை நம்ம எப்படி கிரேவி வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறத காட்டுறேன். இந்த திருக்க மீனை நீங்கள் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களோ மறக்காமல் Meenava pasanga சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள். நான் பண்ணுறது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு அது நல்லா இருந்துச்சா அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நான் செய்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக மட்டன் கிரேவிக்கு டஃப் கொடுக்குற லெவலில் ஒரு டேஸ்ட் வரும். இந்த திரச்சி மீன் நீங்கள் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்கிறது தெரியல. இந்த திருக்க மீன்லேயே அதிகமான வகைகள் உண்டு. நம்ம இன்றைக்கி கிரேவி பண்ணுற திருக்கையினுடைய பேர் வந்து நாங்கள் முண்டக்கண்ண திருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது என்னுடைய முழு வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து நீங்கள் இந்த சமையலை செஞ்சுக்கிறங்க. நான் சமைச்சு சாப்பிட்டுட்டேன் மக்களே, அருமையான ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் மக்களே.